ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் பசின்னு ஒன்று வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் இதை செஞ்சு சாப்பிடுங்க. வெறும் 2 வாழைப்பழம் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல்னு எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணுறேன். அரிசி மாவு வந்து கொஞ்சம் வெளிப்பக்கம் மொறு மொறுன்னு வரும் ஸ்நாக்ஸ்க்கு, அதனால். நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 3 ஏலக்காய் இடித்து சேர்த்துருக்கேன். நீங்கள் பவுடராக இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் துருவல் வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். தேங்காய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சீனி ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு 3 பழம் எடுத்து வச்சுருக்கேன். நான் சின்ன பழமாக இருக்கிறதுனால 3 பழம் எடுத்திருக்கேன். நான் வந்து ஏலக்கி பழம் தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த பழம் இருக்கோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் சின்ன சைஸாக வாழைப்பழம் இருந்ததுனால 3 பழம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய வாழைப்பழம் இருந்துச்சுன்னா நீங்கள் 2 கூட ஆட் பண்ணிக்கிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நாட்டு வாழைப்பழம் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை பழமும் நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏலக்கி பழம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பழத்தை நல்லா மசிச்சு இதில் ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா நான் ஸ்நாக்ஸ் எப்போவுமே ஈவினிங் டைமில் தான் செய்வேன். ஏன்னா பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வருவாங்களா, அந்த டைமில் தான் நான் சூடாக செஞ்சு கொடுப்பேன். முன்னாடியே நான் செஞ்சு வைக்க மாட்டேன். இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் வந்து பிள்ளைங்களுக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பழத்தை நல்லா மசிச்சுட்டு தேவைப்படும் போது கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் ஒரு தோசை மாவு பதத்துக்கு வரும்ல, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்ல மாவையும் பழத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்கான இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், என் பிள்ளைங்க பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் வாழைப்பழத்தை ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த 2 வாழைப்பழத்தை பிடி சாப்பிடு அப்படின்னா சாப்பிடவே மாட்டாங்க. இப்படி செஞ்சு கொடுத்தாங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் நேந்திரம்பழத்தில் இன்னொரு ஒரு ஸ்நாக்ஸ் செய்வோம்ல, அதாவது பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி சைடில் நாகர்கோவில் சைடெலாம் பார்த்திங்கன்னா அந்த நேந்திரம்பழத்தை கட் பண்ணி பழம்பொரி செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் எப்போவுமே நான் எங்கள் வீட்டில் ரெகுலராக செய்கிறது தான். நான் வீடியோவாக வந்து இந்த ஸ்நாக்ஸ்லாம் வீடியோவாக போட்டதில்லை, அதனால தான் நான் இன்றைக்கி வீடியோவாக போடுறேன். ஏதாவது பழம்பொரி இந்த ஸ்நாக்ஸ்லாம் எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வோம். ஏன்னா இந்த டேஸ்ட்டில் உள்ளது என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அடிக்கடி செஞ்சு கொடுத்துருவேன். முக்கியமாக பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்தது பிறகு நான் செஞ்சு கொடுப்பேன். சூடாக இருக்கும்ல, சுட சுட செஞ்சு கொடுப்பேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குழிப்பணியார கல் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் குழிப்பணியார கல்லில் எல்லா குழிலையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா அதாவது ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் நான் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த குழி ஃபுல்லாக முக்கால்வாசி வர்ற அளவுக்கு அந்த பேட்டரை இதில் ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு பொரிச்சிடுங்க. நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா உள்ளே வேகாத மாதிரி இருக்கும், வெளியே மட்டும் செவந்திருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு வேக வச்சு எடுங்க. உங்களுக்கு ஆயில் வேண்டாம், ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் தான் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் நெய் விட்டு கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்நாக் வந்து டக்குன்னு 10 நிமிஷம் இல்லை, 5 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக 5 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பிள்ளைங்க வந்து எந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். சூப்பராக ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. சூடாக இன்றைக்கி டீ வச்சு இந்த ஸ்நாக் தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வெளியே பார்த்திங்கன்னா மொறுமொறுப்பாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.